TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் அன்பு வணக்கங்கள். இந்த காணொளி உங்களுக்கு மிக முக்கியமாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர நிறைய பேர் கேட்குற கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு ரொம்ப கடனாக இருக்குது, எவ்வளவோ நான் முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் வருமானமும் வருது, ஆனால் கடன் தீர வழியே இல்லை சார், கடன் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய நாள் நிறைய பரிகாரம் செஞ்சிட்டோம், ஆனாலும் குழந்தை இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படியே குழந்தை இருந்தாலும் ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது சார், அது வந்து நம்மளுக்கு வந்து அது இறந்து பிறக்குது, இல்லை குழந்தை வந்தப்பட நோய்வாய்ப்படுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க. சார் பையனுக்கு வந்து பொண்ணுக்கோ ரொம்ப நாளாக திருமணமே ஆகலை சார், இதுக்கு சொல்லி எல்லாருமே சொன்ன பரிகாரம் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டோம், ஆனாலும் நம்மளுக்கு வந்து திருமணம் ஆக மாட்டேங்குது, குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது சார், நீண்ட நாள் நம்மளுக்கு நோய் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு எல்லாமே தீர்வு இருக்கா இல்லையா சார், நாங்களும் எல்லா இதையும் பண்ணியும் பார்த்துட்டோம், எதுவுமே சரியே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான காணொளி தான் இந்த காணொளி. நாளைக்கு 2/3/2024 அன்றைக்கு அமாவாசை வருகின்றது. இந்த அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய காரியம் உங்கள் முன்னோர்களுக்குண்டான திதி தர்ப்பணம் கொடுக்கறது தான் உங்களுக்கு வந்து முக்கியமான காரணம். ஏன் சார் இந்த ஆவணி அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்னங்க சார் விசேஷம் அப்படின்னா, இந்த ஆவணி அமாவாசையில் நம்மளுக்கு காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் சிம்மராசிங்க. அந்த இடத்துல இப்போ சூரியன் சந்திரன் இரண்டும் கூடி நிற்க அது வந்து மக நட்சத்திரத்தில் வருது. இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கும்பொழுது கேதுவோட நட்சத்திரம். கேது அப்படிங்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து முன்னோர்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரம், முன்னோர்கள் இந்த பித்ருக்கள் சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பித்ருக்கள் முன்னோர்கள் இது எல்லாமே இந்த கேதுவோட கனெக்டிவிட்டியில தான் வரும் உங்களுக்கு. நம்ம முன்ஜன்மம் முன்வினைகள் முன்ஜன்ம பாவங்கள் இது எல்லாமே கேது தான் கனெக்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வாழ்க்கையை வந்து டிசைட் பண்ணணும்னு வச்சுங்களேன். இந்த கேதுவோட நட்சத்திரத்தில் வந்த அன்னைக்கு நம்ம திதி தர்ப்பணம் நம் முன்னோர்களுக்கு கொடுக்கும் பொழுது எல்லா வித நன்மைகளையும் கொடுக்கும். இது 5ஆம் இடம் அப்படின்னு சொல்ல முடியா, காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி வருங்க. இப்போ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் நாம் பலப்படுத்தணும்னா நீங்கள் இந்த நாளில் போய் திதி தர்ப்பணம் கொடுக்கறது அவ்வளவு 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 சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் நாளைக்கு வந்து நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்குற விஷயம்தான். சரிங்க சார், இது எங்கே பண்ணலாம் அப்படின்னா மிக முக்கியமான ஸ்தலம் நீங்கள் போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ பண்ணுறோம் அது தீரும் அப்படிங்கிற முக்கியமான ஸ்தலம் திருவனந்தபுரத்தில் திருவல்லம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பரசுராம சேத்திரம். அந்த இடத்துல போய் நீங்கள் பண்ணுறது ஆயுளுக்கும் நம்மளுக்கு தீர்க்கக்கூடிய விஷயம் இந்த இடத்துல வந்து நாம் போய் அங்கே வந்து திலஹோமம் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நாராயண பலி அப்படிங்கிற ஒரு விஷயமும் பண்ணுவாங்க. சார், இப்போ திலஹோமம், நாராயண பலி இந்த மாதிரி விஷயம் இல்லாமல் நம்ம பண்ணணும்னா நிறைய பணம் செலவாகுமா அப்படின்னா, தலைமுறையில் ஒரு தலைமுறைக்கு அவங்க வந்து 50 ரூபா தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது இப்போ நம்ம தாத்தாவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு 50 ரூபா. மொத்தமாகவே நம்மளுக்கு இரண்டு விஷயத்துக்கும், அதாவது இந்த நாராயண பலிக்கும் திலஹோமம் இந்த ரெண்டு விஷயத்துக்குமே சேர்ந்து நம்ம செலவு பண்ணுறது வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். ஆனால் அது நம்மளுக்கு கொடுக்குற பலன் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லையா, எல்லா விஷயம் சகல தோஷங்களையும் சகல பாவங்களையும் எல்லாவற்றையும் தீர்த்து குலதெய்வ அனுகூலத்தை அழைத்து வந்து கொடுக்கும் இந்த திலஹோமமும் இந்த நாராயண பலியும் நாம் வந்து பண்ணுறது. அதனால் நீங்கள் போய் அந்த பரசுராம கஷேத்திரத்தில் போய் பண்ணிட்டு வர்றது அவ்வளவு புண்ணியம், அவ்வளவு விசேஷம். இந்த பரசுராம கஷேத்திரத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அங்கே போகும்போது அவர் பரசுராமரை கவனிங்களே. நான் ஃபஸ்ட்டு தான் ஒரு டைம் வந்து நான் அங்கே வந்து போகும்போது முதல் முறையாக அங்கே வந்து போகிறேன். போகும்போது அவரோட உருவத்தை நேரில் பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே உடம்பு அப்படியே சிலிக்கும் ஒரு ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடந்த ஸ்தலம். அப்படியே அவர் உயிரோடு இருக்கிற ஒருத்தர் வந்து கண் விழிச்சு உங்களை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பரசுராமரை நீங்கள் நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது உங்களுக்கும் அந்த உணர்வு வரும். உங்கள் சகல தோஷங்கள் சகல பாவங்களையும் தீர்க்கக்கூடிய இடம் இந்த பரசுராம கஷேத்திரம் திருவல்லா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நீங்கள் வந்து திருவனந்தபுரம் போயிட்டு அங்கே பத்மநாபசாமியை நல்லாவே தரிசிச்சுட்டு நீங்கள் திங்கட்கிழமை காலை 4:30 மணிலிருந்து 12 மணிக்குள்ளார இந்த திலஹோமம் இந்த நாராயண பலி பூஜையை அங்கே செய்வாங்க. நீங்கள் 12 மணிக்குள்ளார பண்ணிட்டு வந்துருங்க. அதனால் உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நன்மைகள், எல்லா வளர்ச்சி எல்லாமே ஏற்படக்கூடும். அதனால் முதல்ல வந்து நீங்கள் வந்து பத்மநாப சாமியை பார்த்துட்டு, அடுத்தது இவரை பார்த்துட்டு, அடுத்தது பக்கம் வந்து அங்கேயே வந்து ஒரு இன்னொரு சேத்திரமும் இருக்குங்க. முடிஞ்சால் அங்கே போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வந்துடலாம். சரிங்க சார், அவ்வளோ தூரம் என்னால் வந்து போக முடியல, இப்போ நீங்கள் ரொம்ப ஷார்ட் டைம் பீரியடில் சொல்கிறீங்க. இப்போ நாம் பக்கத்தில் ஏதாவது செய்யலாமான்னா பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகள் நிறைந்த இடத்துக்குள்ள போயும் செய்யலாம். முக்கியமாக நீங்கள் வந்து செய்ய வேண்டியது, உங்கள் பக்கத்தில் போயிட்டுருக்கு இல்லையா பசுமாடு, இல்லை கோயிலில் இருக்கிற கோசாலையில் இருக்கிற பசுமாடு, அங்கே போயிட்டு அகத்திக்கீரை நாளைக்கு வாங்கி கொடுக்க தயங்காதீர்கள், இல்லை போகாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக போயிட்டு, அதாவது அந்த வீட்டுக்கு தலைமகன் இருப்பார் இல்லையா, அவரு தான் போய் செய்யணும். அவரு போய் அங்கே போய் நம்ம அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்து பசுமாடுக்கு வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்துட்டாலே நம்மளை பிடித்திருந்த சகல தோஷங்களும் சகல பாவங்களும் முன்னோர் சாபங்களும் பித்ரு சாபங்களும் எல்லாமே தீர்ந்து நம் குலதெய்வ அருளை பெற்று வளமோட வாழ்வாங்கு வாழலாம். இந்த விஷயம் பண்ணும் பொழுது நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியும் உங்கள் குலதெய்வத்தை பார்த்துட்டு போயிடுங்க. வந்துட்டு குலதெய்வத்துக்கு ஒரு நெய், நல்லா நெய் தீபம் ஏற்றிட்டு அதுக்கு நல்லா பொங்கல் வைத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இது வரைக்கும் நான் அந்த மேலே சொன்ன எல்லா விஷயங்களும் எல்லாமே தீர்ந்து வாழ்வாங்கு வாழலாம் என வாழ்த்தி மகிழும் உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன். நன்றி, வணக்கம்.